எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி 6th standard Tamil புக்கில் ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய இலக்கணம் பற்றி பார்த்துடலாமா? தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இலக்கணம்னா என்ன? ஒரு லாங்குவேஜை பேசுகிறதுக்கோ எழுதுறதுக்கோ ஹெல்ப் பண்ணுறது தான் இலக்கணம், அப்படி தானே? தமிழ் மொழி இலக்கணத்தில் 5 வகைகள் இருக்குது. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். 5 வகைகள் என்ன? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஓகேவா? எழுத்துனா என்ன? ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று, அப்படிதானே? இயல்பாக காற்று வெளிப்படும் போது என்ன எழுத்து பிறக்குது? உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறக்கிறது மூலமாக, உதடுகளை விரிக்கிறது மூலமாக, உதடுகளை குவிக்கிறது மூலமாக ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆலிருந்து ஔ வர அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இவ்வளோ எழுத்தும் இந்த 12 உயிரெழுத்துக்களும் இந்த செயல்பாடுகள் மூலமாக தான் பிறக்குது. அதுதான் என்னன்னு சொல்கிறோம்? உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களில் அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்குது. ஓகேயா? அதே நேரம் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 எழுத்துக்களும் எப்படி ஒலிக்குது? நீண்டு ஒலிக்குது. ஸோ குறுகி ஒலிக்கக்கூடிய அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள்னும், நீண்டு ஒலிக்கக்கூடிய ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இவ்வளோ எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போ குறில் எழுத்துக்கள் எவ்வளோ இருக்குது? 5. நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 7 இருக்குது. சரியா? ஒவ்வொரு எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு ஒரு கால அளவு இருக்குது. எழுத்துக்களை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவினை கொண்டே குறில் எழுத்து, நெடில் எழுத்து அப்படின்னு வகைப்படுத்துகிறோம். இப்போது ஆ அப்படின்னு ஒலிக்கக்கூடிய உயிரெழுத்து ஒலிக்கும் போது எவ்வளோ நேரம் எடுக்குது? ஆ கொஞ்சம் நேரம் தான் எடுக்குது. இதே நேரம் நம்ம ஆ அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அதிகமான நேரம் எடுக்குது. கரெக்டாக? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. இந்த கால அளவு இருக்குல்ல, ஆ சொல்கிறதுக்கான கால அளவும் ஆ சொல்கிறதுக்கான கால அளவும் இருக்குல்ல, அந்த கால அளவை மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். மாத்திரைன்னு என்ன? ஒரு முறை கண்ணிமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. அதை தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். குறில் எழுத்துக்களை ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. அப்போ குறில் எழுத்தை நம்ம ஒலிக்கும் போது அ, அது ஒரு முறை கண்ணிமைக்காகக்கூடிய நேரம். அதே நேரம் ஆ அப்படின்னு சொன்னோன்னா அது 2 முறை கண்ணிமைக்க ஆகும் நேரம். அதான் குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரைனும் நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேயா? அப்புறமா மெய் எழுத்துக்கள். மெய் அப்படின்னா என்ன? உடம்பு. மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது எதுக்கு? மெய் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு. இக், இங், இச், இஞ், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இ, இர், இன் ஆகிய 18 மெய் எழுத்துக்கள் ஆகும். இந்த மெய் எழுத்துக்களில் 3 வகை இருக்குது. வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து. வல்லினம் அப்படின்னா இக், இச், it, இத், இப், எர், அதாவது புள்ளியிட்ட கசட தபர, இதுதான் வல்லின எழுத்து. மெல்லினம் எழுத்துக்கள் என்னெல்லாம்? இங், இஞ், எண், இன், இம், இன், இதெல்லாம் மெய் எழுத்துக்கள். அதாவது புள்ளியிட்ட ஞ, நமன மெல்லின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இழ், இழ், இதெல்லாம் தான் இடையின எழுத்துக்கள். அதாவது புள்ளியிட்ட எரல, வழல, இதெல்லாம் தான் இடையின எழுத்துக்கள். அப்புறமா உயிரெழுத்துக்களுக்கு மாத்திரை அளவு பார்த்தோம்ல, அதே மாதிரி மெய் எழுத்துக்களுக்கு மாத்திரை அளவு பார்த்தா கால அளவு எவ்வளோ இருக்குது? அரை மாத்திரை அளவு தான் இருக்குது. அப்போ ஒரு முறை நம்ம கண் இமைக்கவோ கை நொடிக்கவோ ஆகும் காலத்தை விட இது கம்மியாக இருக்குது. இப்போ இதோட கால அளவு என்ன? அரை மாத்திரை. நம்ம ஆ சொல்கிறதுக்கு ஆகக்கூடிய டைமை விட கம்மியாக தான் இருக்குது இக், இங் சொல்கிறது. ஓகேவா? அப்போ மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? அரை மாத்திரை. இனி ஒலித்து பார்ப்போமா? இக், இச், it, இத், இப், இர் ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கிறது. அதனால தான் இது வல்லின எழுத்து. இங், இஞ், எண், இன், இம், இன் ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கிறது. அதனால் இது மெல்லின எழுத்துக்கள். அப்புறமா இ, இர், இல், இவ், இழ், இழ் ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறது. அதனால் இது இடையின எழுத்துக்கள். ஓகேவா? அப்புறமா உயிர்மெய் எழுத்து. மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றும் 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும்.
மெய் எழுத்து இக் எடுத்துக்கலாமா? அப்புறம் உயிரெழுத்து ஆ எடுத்துக்கலாம். இக் கூட்டல் ஆ என்ன வரும்? கா. அதுதான் உயிர்மெய் எழுத்து. அப்புறமா மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர்நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். உயிர்மெய் எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். என்னதெல்லாம்? உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? உயிர்மெய் குறிலுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இக் கூட்டல் ஆ என்ன வரும்? கா. அப்போ இக்குன்னு சொல்கிறது மெய் எழுத்து, ஆன்னு சொல்கிறது உயிரெழுத்தில் குறில் எழுத்து. இது ரெண்டும் சேரும்போது என்ன வருது? கா வருது. அது உயிர்மெய் குறில் எழுத்து. அப்புறமா இக், அதே இக்கு எடுத்துக்கலாம், கூட்டல் ஆ நெடில் எழுத்து, உயிரெழுத்தில் நெடில் எழுத்து எடுத்துக்கலாம். இது ரெண்டும் சேரும்போது என்ன வரும்? இக் கூட்டல் ஆ என்ன வரும்? கா. அது என்ன? உயிர்மெய் நெடில் எழுத்து. ஓகேவா? அப்புறமா ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர ஒரு தனி எழுத்து இருக்குது. அதுதான் இக் எனும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு கை நொடிக்கு ஆகக்கூடிய காலத்தை விட கம்மியாக இருக்குது, அல்லது கண் இமைக்க ஆகக்கூடிய நேரத்தை விட கம்மியாக இருக்குது. ஸோ ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. ஓகே, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.